கர்ம வினைகளை போக்கும் மூங்கிலணை காமாட்சி அம்மன். தேனி மாவட்டத்தில் தேவதானப்பட்டியில் மஞ்சளாற்றின் கரையில் அமைந்துள்ளது மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில். இந்த ஆலயத்தில் மூலவர் சிலையோ படமோ கோபுரமோ இல்லை. மூடப்பட்ட கதவையே காமாட்சி அம்மனாக பூஜை செய்து வழிபடுகின்றனர். இதனால் இக்கோவிலை கதவு கோவில் என்றும் அழைக்கின்றனர். ஆண்டுக்கு ஒரு முறை கற்பக்கிரக கூரையை புதுப்பிக்கும் போது கூட தொழிலாளர்கள் கண்ணை கட்டிக்கொண்டே வேய்கின்றனர். காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்றதாக இந்த தலம் விளங்குகிறது. குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் இந்த அம்மனை குலதெய்வமாக வழிபடலாம். தெய்வங்களை வழிபடுவதற்காக பாண்டிய மன்னனால் தானமாக அளிக்கப்பட்டதால் இப்பகுதி தெய்வதானபதி என்று அழைக்கப்பட்டது. பின்பு மருவி தேவதானம் என்று ஆகி தற்போது தேவதானப்பட்டி என்று ஆகிவிட்டது. இந்த தெய்வதானபதி ராஜகம்பவள நாயக்க சமூகத்தை சேர்ந்த பூசாரி நாயக்கர் என்பவரின் ஆட்சிக்குட்பட்டு இருந்தது. இந்த ஜமீனை சேர்ந்த மாடுகளை ஒருவன் மேய்க்க கொண்டு செல்வது வழக்கம். அவன் மேய்க்க கொண்டு செல்லும் மாடுகளில் ஒரு குட்டி போடாத பசு தினமும் அந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து சென்று மாலையில்தான் திரும்பி வரும். ஒரு நாள் அந்த பசு எங்கே செல்கிறது என்பதை அறிய அவன் அந்த பசுவை பின்தொடர்ந்தான். மூங்கில் புதர் ஒன்றில் தேவ அம்சம் பொருந்திய பெண் அப்பசுவின் பாலருந்துவதை கண்டான். அவன் கண்டது சாதாரண பெண் அல்ல, அது காமாட்சி அம்மன். ஒளிப்பிழம்பாய் விளங்கும் அன்னையை பார்த்தவுடன் அவன் கண்கள் குருடாகி போயின. அவன் ஜமீன்தாரரிடம் சென்று நடந்ததை கூறினான். இது தெய்வ குற்றமாக இருக்கும் என்று கருதிய ஜமீன்தாரர் பூஜை செய்தார். அப்போது அம்மன் அசரீரியாக இந்த பகுதியில் வச்சிரத்தந்தன் என்ற அசுரனை அழித்து அமைதிக்காக தவம் இருக்கும் என்னை கண்ட மாடு மேய்ப்பவன் என்னுடைய ஒளி தாங்காமல் அவன் கண்களை இழந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஆற்றில் பெருமழை பெய்து வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தின் மீது மிதந்து வரும் ஒரு மூங்கில் பெட்டியில் நான் அமர்ந்து வருவேன். ஒரு இடத்தில் மூங்கில் புதர் கொண்டு அணையிட்டு பெட்டியை தடுத்து அந்த பெட்டியை எடுத்து வழிபட்டால் குருடான மாடு மேய்ப்பவனுக்கு கண்கள் தெரியும். நெய் விளக்கு தவிர வேறு விளக்குகளையும் ஏற்றக்கூடாது. தேங்காயும் பழமும் நைவேத்தியம் செய்தால் போதும், அன்ன நைவேத்தியம் கூடாது என்று கூறியது. அம்மனின் வாக்குப்படி மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் வந்தது. மஞ்சள் ஆற்றில் மூங்கில் பெட்டி ஒன்று மிதந்து வந்தது. பெட்டியை கண்டதும் அவர்கள் மூங்கில் புதர் அணையிட்டு அந்த பெட்டியை நிறுத்தினார். கண்கள் குருடான மாடு மேய்ப்பவன் அந்த பெட்டியை தொட்டவுடன் அவனுக்கு கண்கள் தெரிய தொடங்கின. காமாட்சி அம்மனின் சக்தியை நேரில் கண்ட மக்கள் பக்தியுடன் வணங்கத் தொடங்கினார். தேங்காய், பழம், சூடம் பத்தி வைத்து அவசர அவசரமாக பூஜை செய்தார்கள். அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்படும் தேங்காய் உடைக்கப்படுவதில்லை, பழம் உரிக்கப்படுவதில்லை. பூஜை செய்த பின்னர் தான் தேங்காய் உடைக்கப்படும். இது வேறு எந்த கோவில்களிலும் இல்லாத ஒன்று. இக்கோவிலில் அன்ன நைவேத்தியமும் செய்யப்படுவதில்லை. மூங்கில் அணையிட்டு நிறுத்தியதால் இந்த அம்மன் மூங்கில் அணை காமாட்சி என்று அழைக்கப்படுகிறார். அம்மனின் வாக்குப்படி பெட்டி எடுத்த இடத்தில் கோவில் கட்டப்பட்டது. காமாட்சி புல்லால் வேயப்பட்ட குச்சு வீட்டுக்குள் அம்மன் பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அடைத்த கதவிற்கு முன்பாக தான் பூஜை செய்யப்படுகிறது. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரு சமூகத்தாரிடையே ஏற்பட்ட மோதலில் அடைக்கப்பட்ட கோவிலின் கதவு இன்று வரை திறக்கப்படவில்லை. தற்போது அந்த அடைத்த கதவின் முன்பாக நாகபீடம் அமைக்கப்பட்டு காமாட்சி அம்மனுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது.
கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடையில் இருந்தபடி கோவிலின் குச்சுவீடு கலசம் தரிசனம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. கோவிலின் காணிக்கையாக பெறப்படும் நெய் இங்குள்ள மண்பானைகளில் ஊற்றி வைக்கப்படுகின்றன. இந்த நெய்யிற்கு எறும்பு, ஈ, வண்டு என்று எதுவும் வருவதும் இல்லை, மொய்ப்பதும் இல்லை. சுவாமிக்கு அன்ன நைவேத்தியம் கிடையாது. துள்ளுமாவே சிறந்த நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. சிறப்புகள்: கோவிலில் இரண்டு இருபத்தி நான்கு மணி நேர அணையா நெய் விளக்குகள் உள்ளன. ஆடி முதல் மூன்று நாள் மஞ்சள் ஆற்றிலிருந்து பூஜை பொருட்கள் அடங்கிய கூடை தேவராட்டத்துடன் வருவது வித்தியாசமான நடைமுறை. திருவிழா காலத்தில் கோவிலில் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தப்படும் நெய் சேகரிப்புக்காக சுமார் ஐம்பது மண்பானைகள் வைக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் எட்டு நாட்கள் திருவிழாவில் நிரம்பிவிடுகின்றன. தேவதானப்பட்டியை சுற்றியுள்ள சில கோயில்களுக்கு இங்கிருந்து நெய் மற்றும் நைவேத்திய பொருட்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் போன்றே இங்கும் பூஜை மண்டபத்தின் முன்பு கவுளி சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கும் கவுளி குறிக்கேட்டல் முக்கியமான ஒன்றாக உள்ளது. இந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்து நெய் ஊற்றி மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். முற்பிறவியில் செய்த கர்மவினைகள் காணாமல் போகும். திருமணம் தடைப்படும் பெண்கள் இவ்வாலயத்தில் பூ முடித்து பார்த்து உத்தரவு பெற்று திருமணம் நிச்சயிக்கின்றனர். குழந்தை பேறு இல்லாதோர் தங்களது புடவை முந்தானையை கிழித்து கோவில் வளாகத்தில் உள்ள வில்வ மரக்கிளையில் தொட்டில் கட்டி செல்வார்கள். குழந்தை பிறந்த பின் குழந்தையை கரும்பு தொட்டிலில் படுக்க வைத்து தம்பதி இருவரும் சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். காமக்காள் திவசம். பூசாரி நாயக்கர் பரம்பரையில் கடைசி ஜமீன்தாரரின் மனைவி காமக்காள் தனது ஒரே மகனான பொம்முலிங்க சாமியுடன் கோவிலுக்குள் இருக்கும் காமக்காள் அரண்மனை என்னும் கட்டிடத்தில் வசித்து வந்தார். காமக்காள் தன் பக்தியின் வலிமையால் அம்மனுடன் நேரடியாக பேசும் பெயர் பெற்றாள். இரவில் தன் தாயார் தனியாக சென்று வருவதில் சந்தேகமடைந்த மகன் தாயை கோபித்துக் கொண்டார். அவனது அம்மா உண்மையை கூறிய நிலையிலும் நம்பாமல் தானும் அம்மனை காண வேண்டும் என்று பிடிவாதம் செய்தான். அன்றிரவு காமக்காள் மகனை அழைத்து கொண்டு சென்றாள். காமாட்சி அம்மனை நேரில் கண்ட அவன் மண்டை வெடித்து சிதறி இறந்தான். தன் ஒரே மகன் தலைவெடித்து இறந்ததைக் கண்ட காமக்காள் அம்மனிடம், எனது ஒரே மகனையும் எடுத்துக்கொண்டாயே, இனி நான் இறந்த பிறகு யார் எனக்கு திவச காரியங்களை செய்வார் என வருந்தி கேட்டாள். உடனே அம்மன், வருத்தமடையாதே, நீ இறந்த பின் உன்னுடைய சமுதாயத்தவரை கொண்டே உனக்கு திவசமிட செய்கிறேன் என்று வாக்களித்தார். காமக்காள் தை மாதம் ரத சப்தமியில் மரணமடைந்தாள். அம்மனின் வாக்குப்படி அவளுடைய சமுதாயத்தினரையே திவசமிட்டனர். காமக்காள் மற்றும் அவள் மகன் சமாதிகள் கோவிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தை மாத ரத சப்தமியில் கோவிலில் காமக்காள் திவசம் கொடுக்கப்படுகிறது. திவசம் முடிந்த அன்றே கோவிலின் ஆண்டு திருவிழாவில் முகூர்த்தக்கால் நடப்படுகிறது. அமைவிடம் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மூங்கிலணை காமாட்சி அம்மன் திருத்தலம் அமைந்துள்ளது.